வேடசந்தூரில் ஒன்றிய அளவிலான வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமையில் நடைபெற்றது. வேடசந்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகள், வேடசந்தூர் மற்றும் எரியோடு பேரூராட்சிகளில் மேற்கொள்ள வேண்டிய வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது பொதுமக்களின் குறைகள் குறித்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அரசின் திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பணி செய்யாத அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் வாரந்தோறும் வேடசந்தூர், வடமதுரை மற்றும் குஜிலியம்பாறை ஒன்றிய அலுவலகங்களில் ஆய்வுக் கூட்டம் நடைபெறும் என்றும் எம்.எல்.ஏ காந்திராஜன் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் வேடசந்தூர் தாசில்தார் மணிமொழி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சீதாலட்சுமி, சரவணன், வேடசந்தூர் பேரூராட்சி செயல் அலுவலர் மரியா அந்தோணி யூஜின், எரியோடு பேரூராட்சி செயல் அலுவலர் சையது அபுதாஹிர், எரியோடு பேரூராட்சி தலைவர் முத்துலட்சுமி கார்த்திகேயன், குடிநீர் வாரிய அதிகாரிகள், மின்சார வாரிய அதிகாரிகள், ஒன்றிய அதிகாரிகள், ஊராட்சி செயலாளர்கள், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் கவிதா முருகன், மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் பண்ணை கார்த்தி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.